ஃபங்கஸ் ஆகட்டும், பாக்டீரியா ஆகட்டும், எல்லாத்துலேயுமே தகர்த்தக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த தன்மை நம்ம இந்த லாரிக் ஆசிடுக்கு இருக்குது. ஸோ லாரிக் ஆசிடு இந்த பயோசெல்லுலோஸ் சேர்த்து ஒரு ஆல்டர்னேட் ஸ்கின் மாதிரியான ஒரு டைப் ஒரு வூண்ட் கேர் ப்ராடக்ட்டை தயாரிச்சிருக்கோம். இது நாங்கள் ஆராய்ந்ததில் கிட்டத்தட்ட 20 கோடி லிட்டர் தேங்காய் தண்ணீர் வருடத்திற்கு வீணாய் போயிட்டு இருக்கிறது இந்த கொப்பரை களத்துலையும் இந்த தேங்காய் உற்பத்தி ப்ராசஸிங் பண்ணுற கம்பெனிஸ்லேயும். தேங்காயில் அடுத்து வர பெரிய ஒரு புரட்சியே வந்து இந்த தேங்காய் தண்ணீரை பயன்படுத்தி பொருட்களை உண்டாக்குறதுல தான் இருக்குங்கிறது ரொம்ப ஆழமாக நாங்கள் நம்புகிறோம். வீனஸ் அல்சர்ஸ் இந்த மாதிரி ஆறாத புண்களுக்கு தேங்காயை மூலப்பொருளாக வச்சு, தேங்காய் தண்ணீரை மூலப்பொருளாக வச்சு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லை, இந்த தேங்காய் தண்ணீர் இப்போ நாங்கள் விவசாயிகிட்ட இருந்து டைரெக்டாக கொள்முதல் பண்ணுறோம் கொப்பரை களத்திலிருந்து. அதனால் இதன் மூலமாக ஒரு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை அமைச்சிட்ருக்கிறோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். உங்களோட அனுமதியோடு இன்றைக்கி உங்களை ஒரு 5 மினிட்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்சஸ் நாங்கள் பண்ணுற பொருளை பற்றி ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். நாங்கள் எப்படி தேங்காய் தண்ணீர் வீணாக போகிற தேங்காய் தண்ணீர்லேருந்து எப்படி எங்களோட பொருள் பண்ணுறோங்கிறது ஒரு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறோம். ஸோ நாங்கள், என் பேர் விவேகானந்த். நாங்கள் பொள்ளாச்சியில் Ardor Biomed அப்படிங்கிற பேரில் ஒரு கம்பெனி, ஸ்டார்ட் அப் கம்பெனியை நிறுவியிருக்கிறோம். ஸோ இந்த கம்பெனியோட மெயின் நோக்கம் என்னென்னா, இந்த கொப்பரை களத்திலிருந்து வீணாய் போகிற தேங்காய் தண்ணீரை சேகரித்து அதிலிருந்து இந்த ஆறாத புண்கள், மெயினாக நீரிழிவு ஆன உண்டாகிற புண்கள், தீக்காயங்கள், அப்புறம் பெட் சோர்ஸ், இந்த மாதிரி வீனஸ் அல்சர்ஸ், இந்த மாதிரி ஆறாத புண்களுக்கு தேங்காயை மூலப்பொருளாக வச்சு, தேங்காய் தண்ணீரை மூலப்பொருளாக வச்சு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த மருந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதம், ஒரு 2 மாதங்கள் மேக்ஸிமம், அந்த 2 மாதத்தில் மார்க்கெட்டுக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். இதுக்கான கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டு, 2.5 வருஷமாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இதை பல சயின்டிஃபிக் ஸ்டடீஸ்னால நாங்கள் நிரூபித்து உங்க காட்டியிருக்கோம். எங்களோட இந்த கண்டுபிடிப்புக்கு மத்திய அரசு அதில் இருக்கிற முகாந்திரத்தை பார்த்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபா மானியமாக கொடுத்துருக்காங்க இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த நவம்பர் மாதம் நாங்கள் வேஸ்ட் டு ஹை வேல்யூ அப்படிங்கிற தலைப்பில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸோட பரிந்துரையில் நம்ம ஜனாதிபதி அவர்களும் நம்மளுக்கு விருது கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். இப்போ இந்த தேங்காய் தண்ணீர் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ எங்களோட குடும்பத்தினர் கடந்த 40 வருடங்களாக தேங்காய் தொழிலில் இருக்காங்க. மதிப்பு கூட்டும் தொழிலில் தேங்காய் தண்ணீரும் இளநீர் வந்து பேக்கேஜ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். தேங்காய் பவுடர் தயாரிக்கிறோம், தேங்காய் சர்க்கரை மார்க்கெட்டிங் பண்ணுறோம். மெத்தையை தயாரிக்கும் தொழிலையும் எங்கள் குடும்பத்தினர் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு 40 வருஷமாக நான் சிறு வயதிலிருந்து நான் பார்த்தது என்னென்னா, இந்த தேங்காய் தண்ணீருக்கு எந்த விதமான ஒரு முயற்சியும் பெருசாக யாரும் எடுக்க முடியல. அது ஒரு எடுத்தவங்களும் முயற்சியில் ஒரு சக்ஸஸ் ஆக முடியல இந்த வீணாக போகிற தேங்காய் தண்ணீர்.
நாங்கள் ஆராய்ந்ததில் கிட்டத்தட்ட 20 கோடி லிட்டர் தேங்காய் தண்ணீர் வருடத்திற்கு வீணாய் போயிட்டு இருக்கிறது இந்த கொப்பரை களத்துலேயும் இந்த தேங்காய் உற்பத்தி ப்ராசஸிங் பண்ணுற கம்பெனிஸ்லேயும். ஸோ இதை வந்து அடுத்த எங்களோட கணிப்பில் தேங்காயில் அடுத்து வர பெரிய ஒரு புரட்சியே வந்து இந்த தேங்காய் தண்ணீரை பயன்படுத்தி பொருட்களை உண்டாக்குறதுல தான் இருக்குங்கிறது ரொம்ப ஆழமாக நாங்கள் நம்புகிறோம். ஸோ இப்போ எங்களோட பொருள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் தேங்காய் தண்ணீரை எடுத்து ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணுறோம். நொதித்தல் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ்னால இந்த தேங்காய் தண்ணீர்லேருந்து ஒரு பயோசெல்லுலோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இந்த பயோசெல்லுலோஸோட தன்மை என்னென்னா, அது கிட்டத்தட்ட ஒரு நம்ம தோலோட மாற்று or alternative skin, temporary skin or skin substitute, அந்த மாதிரியான ஒரு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த பயோசெல்லுலோஸ்க்கு இருக்குது. இந்த பயோசெல்லுலோஸ் வந்து ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், ஒரு ஜெல் ஷீட் மாதிரி இருக்கும். இந்த ஷீட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, தேங்காய் எண்ணெய், அதுவும் வர்ஜின் coconut ஆயில் இருக்கிற லாரிக் ஆசிட் தனியாக பிரிக்கிறோம். நிறைய பேருக்கு லாரிக் ஆசிட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து நிறைய மகத்துவம் இருக்குது, புண்ணு ஆறக்கூடிய விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே தவிர சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் இதை வச்சு ஈவன் கொரோனா வைரஸ் கூட நாங்கள் டெஸ்ட் பண்ணி கொரோனா வைரஸையும் கூட இதுக்கு தகர்த்தற்கான இதுக்கு தன்மை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் இருக்கிற ஒரு இன்ஃபெக்ஷன் காசிங் பேத்தஜன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன கிருமிகள்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுறதோ அந்த கிருமிகளோட ஸ்ட்ரெயின்ஸ் எடுத்து அதுக்கு வந்து இதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்ததுலையும் பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் ஆகட்டும், பாக்டீரியா ஆகட்டும், எல்லாத்துலேயுமே தகர்த்தக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த தன்மை நம்ம இந்த லாரிக் ஆசிடுக்கு இருக்குது. ஸோ இந்த லாரிக் ஆசிட் தான் வந்து நாங்கள் இந்த பயோசெல்லுலோஸில் பூந்தி இருக்கோம். இந்த லாரிக் ஆசிடு இந்த பயோசெல்லுலோஸ் சேர்த்து ஒரு ஆல்டர்னேட் ஸ்கின் மாதிரியான ஒரு வூண்ட் கேர் ப்ராடக்ட்டை தயாரிச்சிருக்கோம். இது தீக்காயம் அப்புறம் நீரிழிவுனால வர புண்கள் எல்லாத்தையுமே ஆற்றக்கூடிய ஆற்றல் இருக்குங்கிறதையும் நிரூபிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லை, இந்த தேங்காய் தண்ணீர் இப்போ நாங்கள் விவசாயிகிட்ட இருந்து டைரெக்டாக கொள்முதல் பண்ணுறோம் கொப்பரை களத்திலிருந்து. அதனால் இதன் மூலமாக ஒரு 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 வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை அமைச்சிட்ருக்கிறோம். இப்போ சராசரியாக ஒரு 3000 லிட்டர் பக்கம் இப்போதைக்கு ஒரு பைலட் ஸ்கேலில் நாங்கள் உபயோகிச்சுட்ருக்கிறோம் தேங்காய் தண்ணீரை. எங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷத்தில் ஒரு நாளைக்கு 50,000 லிட்டர் வரைக்கும் இந்த தேங்காய் தண்ணீரை உபயோகப்படுத்த கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் இருக்கோம். இந்த இப்போ வூண்ட் கேர் ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் இதை வச்சு நிறைய இண்டஸ்ட்ரியல் கம்ஸ், இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய கம்ஸு, அந்த மாதிரி பொருள்களை நாங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அதுக்கும் நாங்கள் ஒரு பேசிக் ப்ரோட்டோடைப் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் நிரூபிச்சிருக்கோம். அது காப்புரிமையும் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த தேங்காய் தண்ணீரில் நிறையா புரட்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நாங்கள் இப்போ தான் ஆராய்ச்சிகளை முடித்து கமர்ஷியலாக கொண்டு போகிறதுக்கான தருணத்தில் இருக்கிறோம். ஸோ இதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டி இதை வந்து மக்களுக்கும் எடுத்துகிட்டு போகிறோங்கிறது எங்களோட மெயின் நோக்கம். ஏன்னா எங்கள் கண்டுபிடிப்பை இந்த மக்களுக்கும் பயன்படணும். இந்த தேங்காய் தண்ணீர்லேருந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 20 கோடி லிட்டரை வீணாக போகிறதுல வந்து ஒரு பெரிய மதிப்பு கூட்டு பண்ணணுங்கிறது எங்களோட நோக்கம். அதை நாங்கள் மட்டுமே நினச்சா முடியாது, நம்ம விவசாயிகளுக்கும் இதோட நன்மைகள் போய் சேரணும். அதனால இதை கூடிய சீக்கிரம் விரைவில் நாங்கள் நிறைய ஃபார்மர் ப்ரொடியூசர் சொசைட்டிஸ் பொள்ளாச்சி அளவில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்படி இந்த தேங்காய் தண்ணீரை சேகரிக்கலாம், இதில் என்னென்ன மதிப்பு கூட்டு பண்ண முடியுங்கிற ஆலோசனைகளை ஈடுபட்டு இருக்கிறோம். இது ஈசாங்க மாதிரி ஒரு பெரிய ஒரு அமைப்பு மூலமாக இது தமிழ்நாடு முழுவதும் எடுத்துகிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நான் எங்களோட சப்போர்ட் ஈஷா யோகாக்கோ இல்லாட்டி இந்த மாதிரி ஆர்வலர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த விஷயமா யாராச்சும் ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணணும்னாலும் தாராளமாக என்னை அணுகலாம். பொள்ளாச்சியில் தொழில்பேட்டை, உடுமலை ரோட்டில் இருக்கிற தொழில்பேட்டையில் எங்களோட நிறுவனம் அமைந்திருக்கு. யாருக்கு வாய்ப்பு தேவை இருந்தாலும் ஒரு ஆலோசனை பண்ணுறதுக்கான ஒரு ஆசை இருந்தாலும் எங்களை அணுகலாம். ஸோ வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தீக்காயம் முதல் கொண்டு சர்க்கரை நோயால் வரும் புண்களை குணப்படுத்த செயற்கை தோல் போல பயன்படும் தென்னையிலிருந்து மதிப்பு கூட்டிய பொருள் தயாரித்தமைக்கு வாழ்த்துக்கள். ஈஷா மண்காப்போம் இயக்கம் சார்பில் உங்களை கௌரவப்படுத்தும் விதமாக திரு செந்தில்குமார், முன்னோடி இயற்கை விவசாயி, மேவானி. நன்றி அண்ணா, உங்கள் பயணங்கள் சிறக்க வாழ்த்துக்கள்.
என் ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. என் பேர் விவேகானந்த். என் நம்பர் வந்து 9944951234. 9944951234.
Thank you அண்ணா.
நன்றி.